அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamil youtube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தின் மகிமை உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் இப்பதிவினை கேட்டு பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், பதிவிற்குள் சொல்வோம். சிவாய நம ஈசனின் ஐந்தெழுத்து மந்திரத்தை உள்ளம் உருக கூறினால் இந்த பிறவியிலிருந்து விடுபடலாம். ஈரேழு உலகங்களுக்கும் சென்று வரும் பாக்கியத்தை பெற்றவர் நாரத முனிவர். ஒவ்வொரு நொடியும் நாராயணனின் நாமத்தை உச்சரித்தபடியே இருக்கும் வரத்தை பெற்றவர் நாரதர். அவர் ஒரு நாள் பிரம்மதேவரிடம் சென்று, தந்தையே, சிவநாமங்களில் உயர்ந்தது சிவாய நம என்று கூறுகிறார்களே, இதன் பொருள் என்ன என்று வினாவினார். நாரதா, அதோ அங்கே வண்டொன்று அமர்ந்துள்ளது, அதனிடம் போய் உனது சந்தேகத்தை கேள் என்றார் பிரம்மதேவர். நாரதரும் வண்டு அருகில் சென்று தனது சந்தேகத்தை கேட்ட மறுநொடியே வண்டானது சுருண்டு விழுந்து இறந்தது. இதை பார்த்த நாரதருக்கு அதிர்ச்சியாகி பிரம்மனிடம் ஓடி சென்று, தந்தையே, சிவாய நம என்பதின் பொருளை தெரிந்து கொண்டேன். இந்த மந்திரத்தை யார் கேட்கிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள் என்றார். நாரதா, நீ தவறாக புரிந்து கொண்டாய். அதோ அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையிடம் போய் கேள், அது பதிலளிக்கும் என்று சிரித்தபடியே கூறினார் பிரம்மதேவர். நாரதரும் ஆந்தையிடம் சென்று கேட்க அதுவும் வண்டை போலவே சுருண்டு விழுந்து இறந்து விட்டது. நாரதர் பதறிவிட்டார். மீண்டும் பிரம்மதேவரிடம் சென்று, என்ன இது சோதனை என்று கேட்டார். பிரம்மதேவரோ, நாரதா, உனக்கு இன்னும் விளங்க வேண்டும் என்றால் அதோ அங்கே இருக்கும் வீட்டில் இப்பொழுதுதான் ஒரு கன்று பிறந்துள்ளது, அதனிடம் சென்று கேள், பதில் கிடைக்கும் என்றார். நாரதரும் கன்றிடம் சென்று அதே கேள்வியை கேட்க கன்றும் உடனே தனது உயிரை விட்டது. நாரதருக்கு மிகவும் சங்கடமாய் போய்விட்டது. அதனால் அதிர்ச்சியில் உறைந்து போனார். இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரமா இது? பூச்சிகள், பறவைகள், விலங்குகளின் கதியே இப்படி என்றால் இதை கேட்கும் மனிதனின் கதி என்ன ஆகும் என நினைத்தார் நாரதர். அப்பொழுது அங்கு வந்த பிரம்மதேவர் நாரதரிடம், கன்றும் இறந்து விட்டதா? சரி, பரவாயில்லை. இந்த நாட்டு மன்னனுக்கு இப்பொழுதுதான் ஒரு குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தையிடம் போய் இதற்கு விளக்கம் கேள் என்றார். இதை கேட்ட நாரதர் அலறிவிட்டார். பிரம்மதேவா, என்ன இது சோதனை? அந்த குழந்தைக்கு எதுவும் ஆபத்து வந்தால் குழந்தையின் இறப்புக்கு காரணமானவனாக நான் மாறிவிடுவேனே என்றார். உடனே பிரம்மதேவர், இதுவரை இறந்தவைக்கு என்னால் எழுதப்பட்ட விதி முடிந்து விட்டது, அவ்வளவுதான். அதனால் குழந்தையிடம் சென்று கேள், பொருள் நிச்சயம் தெரியும் என்றார்.
நாரதர் கை கால் நடுங்க குழந்தையிடம் சென்று கேட்க அந்த குழந்தை பேசியது. நாரதரே, இந்த மந்திரத்தை கேட்டதால் வண்டாக இருந்த நான் ஆந்தையானேன். அதன் பின் கன்றாக பிறந்தேன். இப்பொழுது மனிதனானேன். பிறவியில் உயர்ந்த மானிட பிறப்பை இந்த மந்திரம் எனக்கு தந்தது. இதுவே என்னை இறைவனிடம் சேர்க்கும் ஒப்பற்ற பிறவியாகும் என்று குழந்தை கூறியது. நாரதர் இப்பொழுது பிரம்மனிடம் சி என்றால் சிவம், வா என்றால் திருவருள், யா என்றால் ஆன்மா, நா என்றால் திரோதமலம், மா என்றால் ஆணவமலம். திரோதமலம் என்பது அழுக்கை நீக்கும் பொருள். நான் என்ற ஆணவ அழுக்கை பூசியிருக்கும் ஆன்மா திரோதமலம் கொண்டு அதை சுத்தம் செய்து சிவத்தை அடைந்து பிறவி பிணியிலிருந்து விடுபடும் என்பது இதன் பொருள் என்று விளக்கினார். நாமும் சிவாய நம என்ற மந்திரத்தை அனுதினமும் உச்சரித்து பிறவி பலனை பெறுவோம். ஓம் நம சிவாய. சிவாய நம என சிந்தனை செய்வோர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.